அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வைகாசி மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது வந்து எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. இது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை வந்து இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டாம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய பத்தாம் நாள், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் நாலு அஞ்சில் ஆரம்பித்து இந்த இருபத்தெட்டு அஞ்சில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக நாலு ஆறு அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு பத்து மணியிலிருந்து பத்தே முக்கால் வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் ஆயிரம் ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது ஆறாம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து ஆறு ஆறுலேருந்து ஆரம்பித்து ஆறு ஏழு வரைக்கும், அதாவது ஆணி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து ஆறில் வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் ரெண்டு சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய இரண்டாம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதிச அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி ரெண்டு சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கி பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் பதினெட்டு அஞ்சு பதினாலு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னா சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சியார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாதத்துல தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களே, துலா லக்னக்காரர்களே, இப்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவே இருக்குது. அதை நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத உங்களுடைய அன்றாட செயல்களில் அது தெரிய வரும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சில தனித்துவம் இருக்கும். அடுத்தவருடைய எண்ணம் செயலுக்கு நீங்கள் மதிப்பளிப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு சில ராஜ கம்பீரம் கிடைக்கும். ஆனால் இயற்கையிலேயே துலா ராசிக்கு ஒரு சிறிய குறைபாடு, சில சில விஷயங்கள் குறைபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அது தொடர்ந்து இருக்கும். அது உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கும். இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி நடந்து போச்சு, ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுது, ராகு அஞ்சில் வந்துடுது, கேது பதினொன்றில் இருக்குது. இப்போ யார் உங்களுக்கு நல்ல ஹையஸ்ட்டு பலனை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். அன்றாட பலன்களில் கேதுனுடைய பங்கு உங்களுக்கு அதிகம். அப்போ நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஒரு விநாயகர் வழிபாடு செய்கிறது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சிறு வயது குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள், மாணவர்கள் மாணவிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பின் மீது கவனம், அதனுடைய ரிசல்ட்டுக்காக காத்துட்ருப்பீங்க. ஓரளவுக்கு நார்மலாக இந்த ஆவரேஜுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது என்ன அப்படிங்கிற யோசிக்க வைக்கக்கூடிய நேரம் இது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு படித்தாச்சு, நான் சொல்கிறது ஒரு ப்ளஸ் டூ பண்ணியாச்சு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். வித்தை அந்த அளவுக்கு பெருசாக உங்களுக்கு இருக்காது. ஆனால் கலை உலகம், சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு எதிர்காலம் உண்டு இந்த நேரத்தில். அதனால் இளம் வயதில் படிப்பு முடித்தாச்சு, ப்ளஸ் டூ முடித்தாச்சு, ஒரு காலேஜ் முடித்தாச்சு, அடுத்து என்ன ஒரு உத்தியோகம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் மாறுபடும். திருமணமா ஓகே, அதுவும் நல்லது தான். பேச்சுவார்த்தை யாராவது வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி எந்த பொண்ணாவது உடனே கேட்குமா? கேட்காது. ஆனால் காதலிக்கிறவங்க கேட்பாங்க. எந்த பசங்களாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அவங்களும் அதே தான், காதலிக்கிறவங்க கேட்பாங்க, அடுத்தவர்களில் விருப்பம் வச்சுருக்கிறவங்க கேட்பாங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பம். ஆனால் இது கலை உலக சினிமா சம்பந்தப்பட்ட ராசி, அதில் இதுவும் ஒன்று. அதனால் கற்பனையிலேயே ரொம்ப நாள் இருக்க முடியாது. அந்த கற்பனையை நிஜமாக்கணும், ஆக்கிடுவீங்க. சினிமா துறையில் உத்தியோகம் போகிறது, அந்த துறையில் இருக்கக்கூடிய நட்பு உங்களுக்கு பழக்கம் உருவாகி அதில் பல பேர் அந்த துறையில் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அந்த வாய்ப்புகளை இந்த நேரத்தில் கொடுக்கும். வருமானம் நல்லபடியாக உண்டு. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக எந்த கட்ட நட்டங்களும் உங்களுக்கு இப்போதைக்கு வருவதற்கு இல்லை. தொழிலுக்காக சில ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தொழில் வியாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்காக சில மாற்றங்களை கொண்டு வர்றது, முதலீடுகளை அதிகம் போடுறது, வேலைக்கு ஆட்களை சேர்த்துறது, அவர்கள் மூலமாக நல்ல மார்க்கெட்டிங் பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரியுடைய அனுசரணை உண்டு. உங்களுக்கு சில பவர் போஸ்ட்டுகள் கிடைக்கும். அரசியல்வாதியாக இருந்தால் பண வரவு நிறைய உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல நேரம். அரசியல் பேசுகிறவங்களுக்கு, அரசியலில் செயலில் ஈடுபாடு உடையவர்களுக்கு தன்னால் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல தான் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். கணவன் மனைவி உறவு மிகவும் அந்யோன்யமாகவே இருக்கும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். எதிர்பார்த்த முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
பேச்சுவார்த்தையில் சில சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய குடும்பத்தில் சில பேச்சுவார்த்தை மூலமாக முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்காக, மகனுக்காக, மகளுக்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை நான் சொல்கிறது ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே வேலை இழப்பு ஏற்பட்டு வெளிநாட்டில் இருந்து இங்கே வந்தவங்க திரும்ப வெளிநாடு போகக்கூடிய அந்த நேரம் இந்த நேரம். அதனால் யார் மூலமாவது எப்படியாவது உங்களுக்கு அந்த வேலைகள் கிடைக்கும். திரும்ப அடுத்த பத்து வருஷத்துக்கு அங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ஆனால் போவதற்கு முன்பாக அதனுடைய தன்மையை தெரிந்து உங்களுக்கு சூட்டபிள் தானா அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி இருக்கிறாங்க. அதே போல் யாருக்காகவும் எதுவும் விட்டு கொடுக்க தேவையில்லை. தாய் தந்தை உறவு நன்னா இருக்குது, அப்பா அம்மா உறவு நன்னா இருக்குது. அவர்களுடைய உடல் நல அக்கறை எடுத்துக்குவீங்க. அவர்களுக்காக அவர்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி அக்கறை எடுத்துக்கலாம். அப்பா அம்மா கூடவே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது சந்தோஷமான நேரம். சகோதர ஸ்தானங்கள் உங்களுக்கு ஒரு வலுவை கொடுக்கும். இதுவரை பேச்சுவார்த்தை இல்லாத இருப்பவர்கள் அதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை வரும். மதிப்பு மரியாதை கூடும். மேலதிகாரிகளால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தது போலவே கிடைக்கும். அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எல்லா விஷயத்திலையும் நிதானம் தேவை. அடுத்தவர்கள் துணையோடு தான் வெளியில் போகணும். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாருக்காகவும் எதுவும் விட்டு கொடுக்க தேவையில்லை. நடப்பது நாராயணன் செயல்.